அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி எங்கும் செயல்படுகிறது என்று முதல் நூற்றாண்டிலே அப்போஸ்தலர்கள் மூலமாய் அவர்களுடைய சபைகளுக்கு எழுதப்படும் போதே அந்தி கிறிஸ்து இருக்கிறான், அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி எங்கும் செயல்படுகிறதாய் குறிப்பிடுகிறார்கள். அப்படின்னு சொன்னா இந்த கடைசி காலங்களில இருக்கிற நமக்கு எத்தனை அதிகமாய் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி செயல்படும். இந்த அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி செயல்படுகிறதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, தேவ பிள்ளைகள் அந்த பரம கானானை போய் சேர்ந்த சேர்ந்து விடக்கூடாது. அல்லேலூயா. அன்றைக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதமாய் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானான் தேசத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அதற்கு விரோதமாய் அந்நிய வல்லமைகள் புறஜாதிகள் எழும்பினார்கள். இன்றைக்கு நம்முடைய கானான் தேசம் என்ன? மற்றொரு தேசத்துக்கு போகிறது அல்ல, பரம கானான், பரலோகத்துக்கு போய் சேரணும். அல்லேலூயா. குடும்பமா போய் சேரணும். அல்லேலூயா. நம்முடைய இனம், நம்முடைய ஒரு குடும்பம்னு சொன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பமும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சபையும் ஒரு குடும்பம். ஆமென். அப்போ சபையாக குடும்பமாக அந்த பரம கானானுக்கு நம்ம போய் சேர